yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் தஞ்சை அமலன். திரை விமர்சனத்தில் இன்னைக்கு நாம நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் vijay sethupathi, மம்தா மோகன்தாஸ், அனுராக் காஷ்யப், பாய்ஸ் மணிகண்டன், நட்டி, அருள்தாஸ், பாரதி ராஜா மற்றும் பலர் நடித்து நாளை வெளிவர உள்ள மகாராஜா படத்தை பத்தி பார்க்கலாம். படம் வந்து நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் பத்திரிகையாளர்களுக்கு நேற்று மாலையே சிறப்பு காட்சி திரையிடப்பட்டது. அதனால நம்ம வந்து அட்வான்ஸாகவே மகாராஜா படத்தோட விமர்சனத்தை பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி vijay sethupathi கடந்து வந்த பாதை பிளாஷ்பேக் பத்தி ஒரு சின்னதா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். vijay sethupathi சொந்த ஊர் ராஜபாளையம். அங்கிருந்து ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கப்பே அவங்க அப்பா ஒரு சிவில் இன்ஜினியர். இங்கே சென்னைக்கு மாற்றலாய் வந்து கோடம்பாக்கம் ரங்கராஜபுரம் ஏஆர் ரகுமான் வீடு இருக்கிற அது பக்கத்தில் இருக்கிற ஸ்கூல்ல இருந்து அரசு பள்ளிக்கூடத்துல தான் படித்தார். அதன் பிறகு சின்ன சின்னதாக பார்ட் டைம் ஜாப்லாம் பார்த்து அதுக்கப்புறம் துபாய் போய் வேலை பார்த்து அதுக்கப்புறம் சென்னைக்கு திரும்பி சினிமாவில் நடிக்கணுங்கிற ஒரு ஆசையில துணை நடிகருக்கான வாய்ப்பு தேடி போறாரு. நிறைய இடத்துல அவர் வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. கமல் படத்துல துணை நடிகராக நடிக்கிறதுக்காக ஆடிஷனுக்கு போறப்ப நீ வந்து பார்க்க பழமா இருக்க, உனக்கு செட் ஆகாது cinema அப்படின்னு நிராகரிக்கப்பட்டாரு. அதன் பிறகு வந்து அவர் அந்த கமல் படத்தோட ஷூட்டிங்கை வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வீட்டுக்கு வந்துட்டார் ஏமாற்றத்தோட. அப்படி இருந்த vijay sethupathi எப்படி கமல் படத்துல நிராகரிக்கப்பட்டாரோ அதே கமல் படத்துல விக்ரம் படத்துல கமலுக்கு வில்லனா நடிக்கிற அளவுக்கு தன்னுடைய வளர்ச்சி, தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டாரு. இன்னைக்கு இந்த குறுகிய காலத்துல ஐம்பது படம் நடிச்சு கடந்து வந்திருக்குதுங்கிறது அது மிகப்பெரிய பேரோட. ஹிந்தி படத்தெல்லாம் நடிச்சிட்டாரு, பெரிய பெரிய நடிகர்களோட வில்லனா நடிச்சு விஜய், கமல் போன்ற நடிகர்களுக்கு வில்லனா நடிச்சிட்டாரு. இப்படி ஒரு குறுகிய காலத்துல ஐம்பது படங்களை தொட்டு நிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்படி ஒரு எளிய மனிதான தன்னுடைய கரியரை தொடங்கி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நடிகரா வளர்ந்து நிற்கிற vijay sethupathi க்கு அவர் ஐம்பதாவது படங்கள்னால முதல்ல ஒரு வாழ்த்தை சொல்லிடலாம். இப்ப படத்துக்கு வரலாம். படத்தோட கதை என்னன்னாக்கா, vijay sethupathi Chennai K K நகர்ல ஒரு சலூன் கடை வச்சிருக்காரு. அவர் வீடு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணையில இருக்கு. தினமும் வந்துட்டு வீட்டுக்கு போவார். அவருக்கு ஒரே ஒரு மகள். அந்த மகள் மேல அவ்வளவு ஒரு அன்பு வச்சிருக்காரு. இப்ப மகள் வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன், விளையாட்டு போட்டிக்காக வெளியூர் போறாங்க மகள். போனோடனே லட்சுமியை பார்த்துக்கப்பா, லட்சுமியை பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நான் ஃபோன் பண்ணுவேன், ஃபோன் பண்ணுறப்பெல்லாம் லட்சுமி எப்படி இருக்கான்னு சொல்லணும், வீடியோ காலில் வருவேன் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவாங்க மகள். மகள் ஊருக்கு போன பிறகு அந்த வீட்டில் இருந்த லட்சுமி என்று சொல்லப்படுற அந்த பொருள் வந்து காணாம போயிடும். அந்த பொருள் என்ன, எதுக்கு காணாம போகுது அப்படிங்கிறது ஒரு சஸ்பென்ஸ். இந்த பொருளை கண்டுபிடிச்சி தரணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு.
என்ன காணாம போச்சு சொல்லுங்க, பணமா நகையா பொருளா அப்படின்னோன்னா, இல்லை சார் லட்சுமி லட்சுமிங்கிறாரு. இப்போ யார் அந்த லட்சுமி அப்படிங்கிறப்ப இவர் ஒரு மேட்டரை சொல்றாரு. சஸ்பென்ஸ் படத்தில் சஸ்பென்ஸாக வச்சிருக்கிறதுனால நம்ம அந்த லட்சுமி யாருங்கிறத நம்மளும் அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ போலீஸ் ஒரு பக்கம் லட்சுமியை கண்டுபிடிக்கிறதுல இருக்குது, இன்னொரு பக்கத்து வந்து பாய்ஸ் மணிகண்டனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் ஒரு சின்ன ஒரு மோட்டிவ் இருக்குது. இந்த பிரச்சனையில் பாய்ஸ் மணிகண்டன் திடீர்னு காணாமல் போறாரு. இப்போ பாய்ஸ் மணிகண்டன் என்ன ஆனாரு, vijay sethupathi வீட்டை திருடு போன லட்சுமி என்ன, அந்த லட்சுமி கண்டுபிடிக்கப்பட்டதா, விளையாட்டு போட்டிக்காக போன vijay sethupathi மகள் பத்திரமா திரும்பி வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் கதை. ஏன்னா மொத்த படமே ஒரு சஸ்பென்ஸோடு போயிட்டு இருக்கு. அந்த சஸ்பென்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிட்டோன்னா படம் பார்க்குறவங்களுக்கு சுவாரஸ்யம் இருக்கிறதுனால ஒரு ஓரலாக தான் அந்த கதையை நம்ம சொல்ல முடியும். சரி, vijay sethupathi எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் சூரியன் கிழக்கில் உதிக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வழக்கம் போலே vijay sethupathi தன்னுடைய கதாபாத்திரத்தை உணர்ந்து பிரமாத படைத்திருக்காரு. வெல்டன் vijay sethupathi. அவருடைய உணர்வுகள், அதுவும் அந்த கோபமாக ருத்ரதாண்டம் ஆடும் போதெல்லாம் அவருடைய உடல் மொழி, முகபாவனை, இதெல்லாம் ரொம்பவே அருமையாக கடத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மகள் மேல் உள்ள பாசம், இந்த சமூகத்தின் மேலே உள்ள ஒரு வெறுப்பு, போலீஸ் ஸ்டேஷன் நடக்கிற அந்த உரையாடல், இதெல்லாம் வந்து vijay sethupathi வந்து அந்த கதாபாத்திரமாகவே மாறி ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வில்லனா வந்து ஒரு நெகட்டிவ் ரோலில் அனுராக், பிரபல இயக்குனர், ஹிந்தி இயக்குனர் கம் நடிகர் வந்து அனுராக் காஷ்யப் வந்து நடிச்சிருக்காரு. அவரும் சிறப்பாக நடிச்சிருக்காரு. என்ன ஒன்று, அவருடைய கேரக்டர் வந்து ஒரு தெளிவில்லாத இதாக இருக்குது. ஒரு சைடு வந்து திருடுவார், ஒரு சைடு வந்து ரொம்ப மோசமான செயல்களை, ஏன் மோசமான செயல்னு சொல்கிறோம்னா படத்தில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்படி இருக்க ஒரு தன்னுடைய பெண் குழந்தைகிட்ட ரொம்ப அன்பு காட்டுறது, மனைவிட்ட அன்பு காட்டுறதுன்னு போகுது. அது வந்து அந்த அந்த கேரக்டர் ஒரு நரேஷன் வந்து ஒரு தெளிவில்லாமே இருக்குது. அதனால் நம்ம அனுராக் காஷ்யப் நல்ல நடிகர், நல்லாவே நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த கேரக்டர் கொஞ்சம் அதிருப்தியாக இருக்குது. பாரதி ராஜா வந்து சவர தொழிலாளியாக வராது, அவர் கேரக்டரும் ஒரு முழுமையாக இல்லாமல் அறகுறையாக அப்படியே நின்று போயிருது. போலீஸ் இன்ஸ்பெக்டரா நட்டி வழக்கம் போலவே அந்த சதுரங்கை வேட்டை பாணியில வந்து பிரமாதமா பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு அப்படின்னா சொல்லலாம். மிக முக்கியமாக ரொம்ப சஸ்பென்ஸாக இதுவரையிலும் இல்லாத ஒரு கேரக்டரில் வந்து சிங்கம் புலி நடிச்சிருக்காரு. வழக்கமாக அவர் காமெடி கதாபாத்திரத்தில், குணச்சித்திர கதாபாத்திரத்தில் பார்ப்போம். இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு கணிக்க முடியாத ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அந்த அந்த கேரக்டர் நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி நெருடலாக இருந்தால் கூட, இப்போ கதைப்படி அந்த கேரக்டர் நெருடலாக இருந்தால் கூட அவருடைய கரியருக்கு அவருடைய அந்த கேரக்டர் வந்து மிக உதவியாக இருக்கும். இந்த படத்துக்கு பிறகு பெரிய பெரிய கேரக்டர்லாம் கண்டிப்பாக சிங்கம் புலியை தேடி வரும். அப்புறம் காவல்துறை அதிகாரி நடிச்சிருக்காரு அருள்தாஸும் மிக சிறப்பாகவே நடிச்சிருக்காரு. அருள்தாஸ் வந்து அவர் தான் விஜய் சேதுபதிக்கு ஆரம்பத்தில் இந்த நான் மகானல்ல படத்தில் சுசீந்திரன் இயக்கி நான் மகானல் படத்தில் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி விஜய் சேதுபதியை அனுப்பி வச்சதே அருள்தாஸ் தான். அவருக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு கேரக்டர் கொடுத்து vijay sethupathi இந்த படத்து மூலயமா தன்னுடைய நன்றியை தீர்த்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். vijay sethupathi மகள் படிக்கிற ஸ்கூல்ல பிடி டீச்சராக ஒர்க் பண்றாங்க மம்தா மோகன்தாஸ். அவங்க கேரக்டருமே ரொம்ப அறகுறையா ஒரு நாலஞ்சு காட்சிகள் மட்டும் வராங்க. ரொம்பவே அறகுறையா இருக்கனால அது நம்மளுக்கு திருப்தி கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் வந்து அனுராக் காஷ்யப்போட மனைவியா அபிராமி சரியா புரிஞ்சிருக்காங்க. அந்த அனுராக் வந்தோட அனுராக் காஷ்யப்போட இன்னொரு முகம் தெரிஞ்ச பிறகு அவங்க காட்டுற ரியாக்ஷன் ரொம்பவே சிறப்பாக பொருந்திருக்கு. vijay sethupathi மகளாக நடிச்சிருக்கணும், ரொம்பவே நல்லா நடிச்சிருக்காங்க. மணிகண்டன், பாய்ஸ் மணிகண்டன், பாய்ஸ் படம் ஒரு ஒரு சில படங்களுக்கு பிறகு அவர் வாய்ப்பே இல்லாமல் அவர் வாழ்க்கையில நிறைய ட்ராஜடியை சந்திச்சுட்டு இருந்தவரை அவர் கொடுத்த ஒரு பேட்டியை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி மணிகண்டனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி vijay sethupathi தான் படத்தோட டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் சொல்லி அந்த இந்த இந்த கேரக்டர் வாய்ப்பை வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு நெகட்டிவ் கேரக்டர் ரோல் தான் மணிகண்டனுக்கு, செம்மையாக பண்ணியிருக்காரு. அவருக்கும் தொடர்ந்து வந்து நல்ல நல்ல படங்கள் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். ஒளிப்பதிவு, பின்னணி இசை இதெல்லாம் மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இப்படி எல்லாம் இருந்தால் கூட ஒரு தெளிவில்லாத திரைக்கதையும் ஒரு ஒரு கேரக்டர் கதாபாத்திர வடிவமைப்பில் வந்து ஒரு முழுமை இல்லாத விஷயம் வந்து நம்மளுக்கு ஒரு அதிருப்தியையும் கொடுக்குது. அதே மாதிரி ஓவர் வயலன்ஸ், வன்முறை காட்சிகள் வந்து பயங்கரமாக இருக்குது. அதுவும் இந்த கிளைமாக்ஸ் காட்சியை ஒட்டிய வர்ற காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தெலுங்கு சினிமாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி அவ்வளோ ஒரு வன்முறை, இவ்வளோ வன்முறை தேவையா அப்படின்னு தோணுது. இப்படி நிறைய இப்படி சந்தேகங்களும் கேள்விகளும் ஒரு சின்ன அதிருப்தியை கொடுக்குது. அப்புறம் பொதுவாக இப்போ தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தா இந்த சிறுமி பாலியல் வன்புணர்வு இது வந்து தொடர்ச்சியாக இதை வச்சுக்கிட்டு இது வந்து எல்லா அப்பாக்களுக்கும் சமர்ப்பணம், எல்லா பெற்றோருக்கும் சமர்ப்பணம், இது எல்லா குடும்பத்தோட பெற்றோர்கள் அவசியம், அதுவும் பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த சிறுமி பாலியல் வன்பு இது இதையே வந்து தொடர்ச்சியாக அது காட்டிட்டு இருக்காங்க. அதை ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு ஒரு படம் பண்ணுறது, ஒரு ஒரு கதை பண்ணுறது, அல்லது ஒரு சீன் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே வந்து வெறுப்பாயிடுச்சு. அது இந்த படத்தில் அந்த மாதிரி காட்சி இருக்குது. அது வந்து தேவையற்ற திணிப்பாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அது பெரிய ஒரு மைனஸாக படுது. ரொம்பவே மனசுக்கு நெருடலான விஷயமாகவும் அந்த காட்சி தான் படுது. இதையெல்லாம் தவிர்த்திருந்தால் கண்டிப்பாக வந்து இதுக்கு முன்னாடி நித்திலன் சுவாமிநாதன் வந்து குரங்கு பொம்மைன்னு ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அது ரொம்பவே கவனம் ஈர்த்தது, ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருந்தாரு. அது மாதிரி இந்த படத்தை பண்ணியிருப்பார். அது விஜய் சேதுபதிக்கு ஐம்பதாவது படம், அது சிறப்பாக இருக்கணும்னு நம்பி போனாக்கா சில அதிருப்திகள் இருக்குது. நடிகராக வந்து vijay sethupathi ஜெயிச்சிருக்காரு. அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் பண்ணுறது கூட வந்து எடிட்டருடைய உதவியால் தான். ஏன்னா இந்த சீனை முன்னாடி போட்டு அந்த சீனை பின்னாடி போட்டு அப்படி பண்ணதுனால தான் அந்த சஸ்பென்ஸ் மெயின்டைன் ஆகுது. அதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு இல்லாமல் எப் எப்போ எது நடக்குது, இது முன்னாடி நடந்ததா பின்னாடி நடந்ததா ஃப்ளாஷ்பேக்கா என்னன்னு புரியாமல் ஒரு ஒரு சின்ன குழப்பம் நிலவுது.
இப்பயும் சொல்கிறேன், vijay sethupathi ஐம்பதாவது படம், அவர் நடிப்பு கண்டிப்பாக வந்து அவரோட கேரக்டர் அவர் நடிப்பு திறமைக்கு தீனி போகிற மாதிரி அமைஞ்சிருக்கு தவிர மற்ற எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அயற்சியை கொடுக்குது. இந்த ஃபர்ஸ்ட் ஹாப் படம் வந்து பாராட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து ஒரு பிளாக் காமெடி வகையற மாதிரி போய்கிட்டு இருந்த படம் செகண்ட் ஹாப்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஆகுது. அந்த ட்விஸ்ட் நல்லா இருக்குது. பட் அதன் பிறகு வர்றது சொல்றதெல்லாம் வந்து செயற்கையாகவும் தேவையற்ற வன்முறை திணிப்பாகவும் இருக்கிறதால நம்மளுக்கு ஒரு அதிருப்தியை கொடுக்குது. ஓவரால் மகாராஜா பற்றிய விமர்சனம் இவ்வளோதான் நம்ம இப்போதைக்கு சொல்ல முடியும். நீங்கள் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது என்னுடைய கருத்து. மற்றபடி ஐம்பதாவது படத்தை தொட்டிருக்கும் விஜய் சேதுபதிக்கு மீண்டும் ஒரு வாழ்த்தை சொல்லி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.